பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்கு. கருப்பை வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. நம்ம பொம்மி மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பொம்மி வந்து போட்டுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்க ராணின்னு நினச்சி எல்லாரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ராணி வந்து போட்டில் வந்து இருக்காங்க. போட்டில் வந்து அப்படியே சுவாரஸ்யமாக வந்து சித்தார்த்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவன் பிஹேவியரெல்லாம் பார்த்தா என்ன லவ் பண்ணுற மாதிரி தானே தெரியுதுன்னு ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேம்லாம் விளாட வேண்டியதெல்லாம் இருக்குது, நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். என்னது சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்னா என்ன கொடுக்க போகிறான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பொம்மியை வந்து கருப்பு டீம் சேர்ந்தவங்க எல்லாம் பிடிச்சிட்டாங்க. பார்த்தா ராணி நினச்சி அவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து பொம்மியும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கருப்பு என்னை விட்டுரு, கருப்பு தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை விட்டுரு, என்னையும் சித்தார்த்தையும் விட்டுரு, என்ன ஏதாவது வேணாலும் பண்ணு, ஆனால் சித்தார்த்தை மட்டும் தொட்டுறாத, முதல்ல இவ்வளோ வந்து அமுச்சு வைக்கணும்டா, என்னை என்னெல்லாம் தெரியுமாடா பண்ணா, அதெல்லாம் நினச்சி பார்க்க கூட முடியல, நான் எவ்வளோ பெரிய ஆள் என்னோடய இண்டஸ்ட்ரியில், ஆனால் என்னையே வந்து தூக்கிட்டான்னு வெளியில் வந்து தெரிஞ்சிருச்சுடா, அப்போ நான் கருப்போட இமேஜ் மொத்தமாக வந்து போயிடுச்சுன்னு தானே அர்த்தம், போன இமேஜை இவளை வச்சே சரி செஞ்சிடலாம், இவளை வந்து அமுச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. அப்போன்னு பார்த்து இது எல்லாம் கேமரா மூலியமாக வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமனா செல்லுக்கு. பார்த்தா அந்த இடத்துல நம்ம பொம்மி இருக்கிறது தெரியவே இல்லை. ஏன்னா இவங்க ராணின்னு நினச்சி பொம்மியை தானே பேசிகிட்டு இருக்காங்க. பொம்மி எப்படி கேமராவில் வந்து தெரியும்? அதனால யாரை சித்தப்பா அவங்க சொல்கிறாங்க, பொம்மி பொம்மிங்கிறாங்களா ராணிங்கிறாங்களா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. தெரியலம்மா, கருப்பு வந்து ராணிக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்க ஆர்வ கோளாறுபடி அடிக்கலான்னு வராங்க. நம்ம பொம்மியை பார்த்தா அவங்க ஒரே அடி அடித்தாங்க, தூக்கி பறந்து போய் வீசுறாங்க. அம்மா வந்திருக்கிறது யாருன்னு என்னால் தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு, உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரகுவரன் வீடியோ பார்த்துட்டு. ஆமா சித்தப்பா, அவள் பொம்மி நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணாம விட மாட்டா, நமக்கு உதவி செய்கிற எல்லாரையும் வந்து பத்திரமா அமுச்சு வைக்கிறதே அவள் வேலை பொழப்பாக வச்சுருக்காங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமனாவும் ரகுவரனும் அரண்டு போய் கிடக்குறாங்க. எனக்கா ஒன்று செய்வியா, தாடிக்காரனே நான் லவ் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கான், என் மனசு ஃபுல்லாக அவன் தான் இருக்கான், அவன் மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு, அதை விட்டா எனக்கு வேறு என்ன வேணும், அச்சோச்சோ கருப்புக்கிட்ட பயந்துக்கிட்டு இது மாதிரி இடத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லி போட்டு ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த இடத்த பார்த்து பயப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து நீ எனக்காக இந்த இடத்துல குதிக்க முடியுமா? என்னது குதிக்க முடியுமாவா? இவன் தாலி கட்டிட்டாலே இவனுக்கு தான் நானும் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், இவன் குதிக்க சொல்கிறான், சரி குதிச்சிருவான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி நம்ம இங்கேருந்து இறங்கிடலான்னு சொல்லி தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் கவுண்ட் டவுன் சொல்லுவேன், அது சொன்னதுக்கப்புறம் தான் நீ இது மாதிரி பண்ணணும்னு சொன்னோன்னே 1 2 3ங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. ஒரு பக்கம் வேணாண்டா வேணாம், அவளை தொட்டுறாதீங்க, தொட்டிங்கன்னா அவளை தாங்க நம்ம தமனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்போது இது மாதிரி லைவ்லலாம் நாங்கள் யாருக்கும் காட்டுறதே இல்லை, உங்களுக்காக வந்து காட்டணும் பாருங்கள், இவ்வளோ அமுச்சு வைக்கிறதெல்லாம் காட்டலான்னு பார்த்தா என்னங்க நீங்கள் எப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க? கருப்பு யார் தெரியுமா? கருப்பு எவ்வளோ மாசு தெரியுமா? கருப்பையே பயமுறுத்திட்டா அதுவும் இவ. இவ ராணி இல்லையா பொம்மி அப்படின்னு சொல்லும்போதே, பொம்மியாக இருந்தா என்ன ராணியாக இருந்தானே எனக்கு தேவை, இவளை பத்திரமா அமுச்சு வைக்கணும், இவ என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருப்பான் என் முன்னாடி, என் பேரை கேட்டாலே எல்லாரும் பயந்துக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ என்ன செய்யறதுனே தெரில, அவ்வளோ பேர் வந்து கெடுத்து வச்சுட்டா, இப்போ என்னை பார்த்தா எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணது இவ தான், இவளை அப்படியே விட்டுருவானா, இவளை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இவ பொம்மியாக இருந்தா என்ன ராணியாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லும்போது, அவளை ஏற்கனவே நாங்கள் அமுச்சு வச்சுட்டோண்டா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராணி வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பொம்மி உருவத்தில் இருக்கிற ராணி வந்து அப்படியே சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவளை பத்திரமா அமுச்சு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது மேலே மலையெல்லாம் வந்து செமையாக வந்து பேர மாதிரி காட்டுறாங்க. செம கிராஃபிக்ஸ் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து பொம்மி மேலே ஏதோ ஒரு வெளிச்சம் வந்து படுது. அவங்க வந்து நார்மல் ட்ரெஸ்லேருந்து அவங்களோட ஒரிஜினல் ட்ரெஸ் கருப்பு கலர் புடவையிலக்கு மாறிட்டாங்க. ஐயோ அண்ணா இவ தேவையில்லாத வந்து பிரச்சனை பண்ணிட்டோன்னே, இவ உண்மையிலேயே வந்து ஆவிதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. கருப்போட அசிஸ்டண்ட்லாம் சித்தார்த்தையும் ராணியும் அனுப்பிச்சி வைக்கணும்னு நினச்சியேடா, இப்போ நான் தான் ராணின்னு நினச்சிக்க, இப்போ என்ன பண்ண போகிற, வேணாம் என்னை விட்டுரு, நான் இந்த தொழிலை விட்டே போயிடுறேன், என்னை விட்டுரு விட்டுருங்கிற மாதிரி அந்த இடத்துல கருப்பு வந்து அழுகுறாங்க. ஏண்டா உன்கிட்ட எத்தனை பேர் அழுதுருப்பாங்க, நீ அவங்களெல்லாம் என்னடா பண்ணியிருப்ப, பத்திரமா அனுப்பிச்சு வச்சல்ல, இப்போ திருப்பி நான் உனக்கு செம்மையான ஒரு விஷயம் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க. கருப்பு வேணாம் வேணாங்கிறாங்க. என்னது காசை வச்சு ஏதோ ஒன்று பண்ணால் கண்டிப்பாக இது மாதிரி ஆயிடுமா, சரி நானே வந்துட்டேன், முடிஞ்சால் ஏதாவது பண்ணு பார்ப்போம், என்னமோ சொல்றியடான்னு சொல்லி அந்த இடத்துல மாயாஜாலம் மூலியமாக வந்து பொம்மி வந்து அவங்க மேலே கையை வைக்கல, ஆனால் ரெண்டு கை வந்து அவங்க கிட்ட போய் அப்படியே தூக்கி தூக்கி பந்தாடுதுன்னே சொல்லலாம். செம்ம மாயாஜாலமாக இருந்துச்சு அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. 3-4 வாட்டி தூக்கி தூக்கி போடுறாங்க. இனிமேட்டு காமெடி பண்ணால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஒரு பக்கம் 3ங்கிற மாதிரி சித்தார்த் வந்து எண்ணி முடிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து இறங்கலான்னு இருக்கிறப்ப ராணியை வந்து கையை பிடிச்சி இழுத்துறாங்க. சித்தார்த்த ராணி வந்து அப்படியே ஹக் பண்ணுறாங்க. நான் உனக்கு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல ராணி, அது என்ன தெரியுமா, பாட்டிலை வந்து சுற்றுறேன், இந்த பாட்டில் யார்கிட்ட வந்து நிற்கிதோ அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு வந்து கரெக்டான பதில் பொய்யே சொல்லாமல் சொல்லணும், சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரி சொல்லிட்டா போச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து அதே மாதிரி சுற்றி விட்றாங்க. நம்ம சித்தார்த் கிட்ட தான் பாட்டில் வந்து நிற்கிது. ராணி வந்து கேட்குறாங்க, என்ன உனக்கு பிடிக்குமான்னு கேட்டோன்னே அவங்க மனசில் இருந்த இத்தனை நாள் ஆசையும் வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஆரம்பத்துலேருந்து உன்னை பிடிச்சிருச்சு, நான் என்ன தெரியுமா உன்னை திட்டிக்கிட்டே இருந்தேன், நீ என் மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக வந்துட்டேன், அதை என்னால் ஏற்றுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா பொம்மி இருந்த இடத்துல உன்னை வச்சு பார்க்கணுங்கிற அளவுக்கு என் மனசு சொல்லிடுச்சு. ஏன்னா நான் உன்னை பொம்மியாக தான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் உன்கிட்ட நெருங்கிடக்கூடாதுன்னு சொல்லி தான் எனக்குள்ளேயே வந்து ஒரு சர்க்கிளை போட்டுட்டு உன்னை கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருந்தேன். என்னை மன்னிச்சிருமா, இத்தனை நாளாக வந்து நான் கட்டி வச்ச கோட்டை அப்படியே வந்து நீ உன் அன்பால் அப்படியே தகர்த்து மனசை திறந்துட்டேன். என் மனசை வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சு, அது எல்லாத்தையும் நீ மாற்றிட்டேங்கிற மாதிரி சித்தார்த் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமனா வந்து அப்படியே இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சவுண்டு மட்டும் தான் கேட்குது, யார் எங்கே இருக்கான்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து கருப்பை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க அசிஸ்டன்ட்லாம் பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. கருப்புக்கே இந்த நிலமைனா நமக்கு என்ன மாதிரி பிரச்சனையாகும் தெரியவே இல்லை. நம்ம கையில் தாயத்து இருக்கிற வரைக்கும் எதுவும் ஆகாதுன்னு தமனாவும் ரகுவரனும் பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.